என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போயிருந்தப்ப இந்த பயிர் karamani பயிர் வந்து அங்கே வச்சுருந்தாங்க. அதில் வந்து ஒரு விளைஞ்ச பயிர் நின்றுது. அதை வந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளால இருக்க விதை எடுத்து ஒரு சாக்கில் போட்டு வச்சேன். அது கொஞ்ச நாளத்துல எல்லாமே முளைச்சிடுச்சு. அப்படி அந்த முளைச்ச அந்த செடியை நான் வேற எந்த சாக்குலையோ பாட்லேயோ மாற்றலைங்க. அதை அப்படியே நான் விட்டுட்டேன். அது இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய் வந்திருக்கு. நம்ம தினமும் ஒரு மூணு நாலு காய் எடுக்க முடியும். இதை ஒரு நாலஞ்சு நாள் சேர்த்து வச்சு நம்ம ஒரு சிம்பிளாக ஒரு கூட்டு வைக்கலாம். எந்த பராமரிப்புமே பண்ணலைங்க. ஒருவேளை இதை வந்து தனித்தனி பாட்டில் வச்சு நம்ம ஏதாவது படத்தி விடுறதுக்கு ஏதாவது பண்ணியிருந்தா நிறைய காய் காய்ச்சிருக்கோம். நான் எதுவுமே பண்ணலை, அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா அதுக்கேற்ற வசதியும் அங்கே கிடையாது. அதனால நான் அப்படியே விட்டுட்டேன். இதை karamani பயிருன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து இதை பயிருன்னு தான் சொல்லுவோம். இது வந்து சந்தையில பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து பதினஞ்சு பயிருக்குள்ளால தான் இருக்கு. இருபது ரூபாய் ஒரு கட்டு. ஆனால் இதில் நம்ம வந்து மார்க்கெட்டில் போய் வாங்கணும்னா நம்ம நேரமாக போகணுங்க. கொஞ்சம் லேட்டாக எல்லாம் போனால் கிடைக்கவே இல்லை. இதோட தாய் மூடு தான் அவங்க வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்த தாய் மூடு இதுதாங்க. அது இப்போ வந்து கொஞ்சம் பட்டது மாதிரி இருக்கு. இதுல இருந்து தான் ஒரு காயை வந்து விதைக்கு விட்டு நான் அதில் எடுத்து போட்டேன். ஆனால் அதில் வந்து டெய்லி பறிக்கிறதுக்கு அளவு வந்து மூணு காயாவது இருக்கும். இதெல்லாம் சேர்த்து வச்சு நான் வந்து நாலு நாள் உள்ளதை சேர்த்து வச்சு ஒரு நாள் கூட்டு வச்சிருந்தேன். நம்ம வீட்டிலே பறிக்கும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் சின்ன காயெல்லாம் விட்டுருவேன். ரெண்டு நாள் நம்ம டைம் இல்லாமல் இதில் வந்து பார்க்காம இருந்து அந்த காய் வந்து விளைஞ்சிரும். அப்படிதாங்க இந்த காய் வந்து விளைஞ்சிடுச்சு. இதை நான் வந்து விதைக்காக எடுத்து வச்சிருக்கேன். இதை இன்னொரு பாட்டில் போட்டோம்னா அதுலேயும் செடி முளைச்சி பயிர் வளருங்க. அப்படிதாங்க பண்ணிட்டு இருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நன்றி.